அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இன்று நாம் தைப்பூசம் குறித்து காணவிருக்கிறோம். தைப்பூசம் என்றால் என்ன? மகர ராசியிலே சூரியன் இருக்கும்போது சந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய சந்திர கிரகம் பூச நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற ஓர் அற்புதமான நாள் தைப்பூசமாகும். இந்நாளில் பூச நட்சத்திரத்தின் தேவதை பிரகஸ்பதி ஆவார். அவருடைய அனுகிரகம் பெறுவதற்கும் உகந்த நாளாகும். இந்நாளில் முருகப்பெருமானுடைய ஆசியை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாளாகும். அதுபோல சிவன் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் எடுக்கும்போது சூரியன், சோமன், அக்னி என்று முக்கண் அவருக்கு உடையவர். அவர் சூரியனின் அம்சமாக ஆண் தன்மையில் அவருக்கு ஒரு கண், உமையவள் சந்திரனின் அம்சமாக சோமன் ஒரு கண், அக்னியின் வடிவாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மத்தியமத்தில் அக்னி வடிவமாக உமையவளுக்கும் ஈசனுக்கும் மத்தியமத்தில் பொதுவாக உள்ள ஒரு அக்னியை, அதற்குரிய கண்ணை ஞானக்கண் என்றும் நெற்றிக்கண் என்றும் அழைக்கின்றோம். அந்த நெற்றிக்கண்ணில் உதித்தவர் முருகப்பெருமான் என்று கூற காரணம் அதுவே. அதுபோல சிவனுக்கு நூத்தி எட்டு தாண்டவங்கள் சிறப்பு. அதுபோல் உமையவளுக்கும் உண்டு. சிவனுடைய நூத்தி எட்டு தாண்டவங்களில் மிகவும் சிறப்பான தாண்டவம் என்பது ஆனந்த தாண்டவம் மற்றும் பரமானந்த தாண்டவம் ஆகும். அந்த தாண்டவத்தை ஆடிய நாள் தைப்பூசம் ஆகும். எனவே அந்த தாண்டவம் நிகழக்கூடிய இடங்கள் இரண்டு. ஒன்று சிதம்பரம், மற்றொன்று ஆனந்த தாண்டவபுரம். தைப்பூச நன்னாளில் பூம்பாவை இறந்த பூம்பாவையை பார்த்து தைப்பூச நன்னாளின் திருவிழாவை காணாமல் சென்று விட்டாயே என்று திருஞான சம்பந்தர் தைப்பூசத்தினுடைய மகிமையை சொல்லும்படி ஒரு செய்யுளும் அமைந்துள்ளது. அதுபோல முருகன் ஆலயங்களிலே தைப்பூச நாள் சிறப்பான விழாவாக உற்சவமாக கொண்டாடப்படும். அந்நாளில் முருகப்பெருமானை வணங்குவதும் வேல் வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பான பலனை தரும். வடலூர் வள்ளலால் VALAR அவர்கள் ராமலிங்க அடிகள் தைப்பூச நன்னாளில் ஏழு திரைகள் விளக்கி தம் ஆன்மாவை பரமானந்த ஜோதியில் கலந்த ஓர் அற்புதமான நாள் தைப்பூசமாகும். ஏழு திரைகள் என்பது நம்மில் இருக்கக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் இவற்றை மறைபொருளாக உணர்த்துவதற்காகவே ஏழு திரைகள் அங்கு விளக்கி நம் உள் இருக்கக்கூடிய இறைவன் ஜோதிமயமாக இருக்கிறான் என்பதை ஒரு மறைபொருளாக சுட்டிக்காட்டுவதற்காகவே வடலூர் வள்ளல் பெருமான் அன்று தைப்பூச திருநாள் அன்று ஜோதி வழிபாடு அங்கு நடைபெறுகிறது. எனவே அங்கு சென்று வழிபாடு செய்வதும் மிக உன்னதமான ஓர் பலனை தரும். பிரகஸ்பதியின் ஆசியையும் சிவசக்தியின் ஆசிகளையும் ஒருங்கே பெற முடியும். அதுபோல் முருகப்பெருமானின் ஆசியை பெறுவதற்கு மிக மிக உகந்த நாள் தைப்பூச திருநாளாகும். குரு பகவான் உச்சமடையக்கூடிய பூச நட்சத்திர நாளில் மூலிகைகளிடத்தில் பிரத்யேகமாக சில சக்தி இருப்பதை சித்த மருத்துவர்கள் கண்டறிந்துள்ளார்கள். அந்நாளில் மருந்து உண்பதற்கும் ஏற்ற நாளாகும். அதுபோல ஜனவசியம் தரக்கூடிய எந்திரம் வரைவதற்கும் மிகவும் சிறப்பான நாள் பூச நட்சத்திரம் ஆகும். அதுபோல கும்பாபிஷேகம் மற்றும் ஆலய தரிசனம், குருமார்கள் தரிசனம் செய்வதற்கும் உகந்த நன்னாள் இந்த தைப்பூச நாளாகும். தியானம் செய்பவர்களுக்கு இயல்பாக ஆன்மீக முன்னேற்றம் எளிதில் சித்திப்பதற்கு உகந்த தினம் இந்த தைப்பூச நன்னாளாகும்.